திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் ஆடிப்பூர பிரம்ம உற்சவ விழா கொடியேற்றத்துடன் நடைபெற்றது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்குகிறது. இங்கு நடைபெறும் ஆடிப்பூர பிரம்ம உற்சவ விழா முக்கியமான விழாவாகும். அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஆடிப்பூர பிரம்ம உற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டது. பிரம்ம உற்சவ விழாவை முன்னிட்டு சுவாமிக்கும் அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பராசக்தி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து உண்ணாமலை அம்மன் சன்னதி முன்பு உள்ள தங்க கொடிமரத்தின் முன்பு பராசக்தி அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து பராசக்தி அம்மன் முன்னிலையில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத மேல தாளத்துடன் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விநாயகர் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் இணை ஆணையர் ஜோதி மற்றும் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ஜீவானந்தம், உறுப்பினர்கள் மீனாட்சி சுந்தரம், கோமதி குணசேகரன், ராமபெருமாள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர்.